இந்த தெர்மாக்கோல் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இதை வச்சு ஒரு இன்குபேட்டர் பண்ணணும், அது ஒரு வீடியோவாக பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்ருக்கோம். பட் அதுக்கான டைம் அமையலை. இப்போ தான் வந்து டைம் வந்திருக்கு. அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது முட்டை நம்ம வைக்கலாம். செமி ஆட்டோமேட்டிக்கில் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கோழி வச்சுருக்கீங்க, இல்லை பண்ண முறையில் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்குபேட்டர் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு இன்குபேட்டர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு நீங்களே செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் தெளிவாக இந்த வீடியோவில் நான் எப்படி இன்குபேட்டர் செய்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படலை அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி இன்குபேட்டர் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இன்குபேட்டர் செய்கிறதுக்கு நமக்கு முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட்டர். இந்த தெர்மோஸ்டாட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம கோழி குஞ்சு, அதாவது முட்டையிலிருந்து கரு உருவாகிறதுக்கு நமக்கு தேவையான டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இதுதான் வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்துறது. ஸோ அந்த டெம்பரேச்சரில் தான் நம்ம கோழி குஞ்சு வந்து வளரும். அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது வந்து இந்த தெர்மோஸ்டாட்டர் தான். இந்த thermostarter automatic thirty seven point five வந்துச்சு அப்படின்னா அது வந்து கட் ஆஃப் ஆகிடும். அதுக்கு கீழே நம்ம ஒரு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சோம் அப்படின்னா ஒரு மினிமம் டெம்பரேச்சரில் மறுபடியும் ஆன் ஆகும். அந்த டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த தெர்மோஸ்டாட்டர் தான். ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குமே கூட இந்த போர்டு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நமக்கு வந்து தேவை ஃபேன். ஸோ இந்த ஃபேனும் வந்து ஒரு மெயின் ரோல் தான். வெறும் ஹீட் மட்டுமே வந்து நமக்கு அந்த கருவை வந்து உருவாக்கி கொடுத்துறாது. ஸோ அதோடு சேர்த்து உங்களுக்கு ஃபேனும் தான். இந்த ஃபேன் ஓடும்போது ஹீட்டும் அந்த காற்றும் வந்து சேரும்போது தான் நமக்கு வந்து அந்த கரு உருவாகிறதுக்கான அட்மாஸ்பியர் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் ஃபேன். ஸோ இதுக்காக இது வந்து பாக்ஸ் நமக்கு ஹைட்டுன்றதுனால ரெண்டு ஃபேன் எடுத்திருக்கோம். யூஸ்வலாக ஒன்று தான் பயன்படுத்துவோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் டிசி ஃபேன் தான். ஸோ நம்ம டேரெக்டாக வந்து இதில் கனெக்ஷன் கொடுக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த அடாப்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அடாப்டர் வந்து உங்களுக்கு டுவெல் வோல்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த அடாப்டர் யூஸ் ஆகும். அது போக ரெண்டு ஹோல்டர் எடுத்திருக்கும். ஸோ ஹோல்டர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று கூட யூஸ்வலாக கொடுக்கலாம், பட் ரெண்டு இருக்கும்போது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால் ரெண்டு ஹோல்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கான ஒயரு. ஸோ இந்த கேபிள் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர்லேருந்து வர அவுட்புட்டை வந்து நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த வந்து இந்த கேபிள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ பல்பு ரெண்டு அறுபது வாட்ஸ் பல்ப் யூஸ் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் நாற்பத்தஞ்சு வாட்ஸ் இல்லை பதினஞ்சு வாட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் குண்டு பல்பு தான். நிறைய பேர் வந்து எல்இடி பல்ப் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் வந்து அது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ எல் குண்டு பல்பு தான் வந்து யூஸ் பண்ணணும்.
இந்த மல்டி பிளக் எதுக்காக?
இந்த அடாப்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடாப்டர் ஒன்று கனெக்ட் பண்ணணும். இன்னொன்று வந்து நம்ம இன்குபேட்டரோட டைரக்ட் கனெக்ஷன் இது பண்ணுறதுக்காக ஒரு அடாப்டர் வாங்கியிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்டு எல்லாமே வந்து நம்ம இந்த ஃபேன் அதுக்கப்புறம் ஹோல்டர் ஃபிட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி நம்ம இந்த இன்குபேட்டரை பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், வாங்க.
ஸோ முதல்ல வந்து நம்ம எங்கெல்லாம் அடாப்டரும் ஃபேனும் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பட் இது கொஞ்சம் இதோட டாப் வந்து சின்ன பாக்ஸ், அகலம் கம்மி அப்படிங்கிறதுனால நம்ம இது சப்போஸ் இப்படி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். அதுக்காக நம்ம சும்மா ஒரு அளவு வந்து எடுத்துக்கிறோம். ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் நம்மளால் இதை மாற்ற முடியாது. அதுக்காக முதல்ல நம்ம அளவு எல்லாத்தையும் வச்சு பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்து இது நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா தெர்மாக்கோல்ன்றதால இது ஹோல்ஸ் போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பண்ண நேரம். ஸோ ரெண்டு பேனையும் வந்து இப்போ நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இந்த நட்டு மட்டும் நிறைய வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு ஸ்க்ரூக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட இதில் ரெண்டு இல்லை மூணு நட்டு போடுற மாதிரி இருக்கும். நட்டு வந்து அதிகமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபேனை வந்து நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நட்டு தான் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கீழே ஒரு வாஷர், மேலே ஒரு வாஷர், கீழே ஒரு நட்டு போட்டிருக்கோம். இப்போ இன்னொரு நட்டு, இப்போ நம்ம ஃபேனை மாட்டிட்டு இப்போ இங்கே ஒரு நட்டு, இன்னொரு நட்டு வந்து போட போகிறோம். அதனால் நட்டு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். ஸோ ஒரு ஸ்க்ரூவுக்கு மூணு நட்டுன்ற கணக்கில் வாங்கிக்கோங்க. இப்போ நமக்கு ஃபேன் எவ்வளோக்கு எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது தான். ஸோ இப்போ ரெண்டு ஃபேனை ரெண்டு ஹோல்டர் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது தெர்மோ ஸ்டார்டர் வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இதோட கனெக்ஷன்ஸு ப்ளஸ் பல்போட கனெக்ஷன் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம். இந்த ஹோல்டருக்கு வந்து நம்ம கனெக்ஷனே கொடுக்காம ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ எடுத்தோடனே ஃபஸ்ட்டு இந்த ஹோல்டர் தான் ஃபிட் பண்ணணும்னு ஒரு ஒரு முடிவோடவே வந்துட்டுனா, அதனால் இது ஃபிட் பண்ண மறந்துட்டேன். இப்போ இது மறுபடியும் கழட்டிட்டு இதுக்கு இதுக்கும் பல்ப் கனெக்ஷன் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது வயர் கனெக்ஷன், இது லோடு நியூட்ரல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எது ஒன்றா நீங்கள் மாற்றி கொடுத்துக்கலாம் லைட் பொறுத்த வரைக்கும்.
ரெண்டு ஹோல்டரையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து காமனாக ஒரு அவுட் எடுத்திருக்கோம். இந்த வயர் எல்லாமே நம்ம போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். அதனால் பின்னாடி சைடு எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேனு, ஹோல்ட்ரு, இதோட இது எல்லாமே ஃபிட்டிங் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ அடுத்து வந்து டேரெக்டாக வந்து நம்ம போர்டு கனெக்ஷன் வந்து கொடுக்க வேண்டியது தான். ஸோ இப்போ இந்த போர்டை வந்து அந்த பல்பு அப்புறம் வந்து ஃபேனு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இப்போது கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
முதல்ல போர்டை ஸ்க்ரூ வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த ஒயர் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்களே, ஸோ இதோட அவுட்டை வந்து நம்ம இப்போது ஸோ இதில் கனெக்ட் பண்ணி இதோட அவுட்டை வெளியே எடுத்து இந்த அடாப்டரில் வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இது வந்து லைனு, இது வந்து நியூட்ரல். ஸோ இப்போ இதில் வந்து ப்ளஸ் டுவெல் வோல்ட்டுன்னு இருக்கிற இடத்துல நம்ம வந்து மெயினை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த கிரவுண்டுன்னு இருக்கிற இடத்துல நம்ம இந்த எர்த்தை எர்த்தை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஃபேனுக்கான இது ஒயர் இது.
இப்போ நம்ம ஹோல்டர்லேருந்து எடுத்த ஒயரை வந்து போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஹோல்டர்லேருந்து எடுத்த ஒரு ஒயரை வந்து நம்ம கே ஜீரோவில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ மெயினில் ப்ளக் பண்ணுறதுக்காக ஒரு ஒயரை எடுத்துக்குவோம். அதில் ஒரு ஒயரை வந்து நாம் கே ஒன்னில் கனெக்ட் பண்ணிக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் நான் மறுபடியும் சொல்கிறேன். கீழே ஹோல்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தல ஒயரு, அதில் வந்து ரெண்டு ஒயர் இருக்கும். அதில் ஒரு ஒயரை வந்து கே ஜீரோவில் கனெக்ட் பண்ணியிருக்கும். இப்போ மெயினில் ப்ளக்கில் சொருகிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஒயர் எடுத்திருக்கோம். அதுலேயும் ரெண்டு ஒயர் இருக்கும். அதில் ஒரு ஒயரை கே ஒன்னில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஹோல்டர்லேருந்து வர இன்னொரு ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரையும் நம்ம மெயினில் ப்ளக் பண்ணுறதுக்காக ஒரு ஒயர் எடுத்தல, அதில் இன்னொரு ஒயர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணாமல் இருக்கும்ல, அதை ரெண்டுத்தையும் நம்ம இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. அதை ஃபுல்லாக வந்து டேப் பண்ணிக்கலாம். மெயினில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ளக்கும் நம்ம செட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக கனெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே முடிஞ்சுது. இந்த அடாப்டருக்கு அவுட் எடுக்கிறதுக்காக தான் அந்த சின்ன ஒயரை வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணோம். ஸோ போர்டிலேருந்து ஃபேனை வந்து நமக்கு டுவெல் வோல்ட் ஃபேனுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த அடாப்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். போர்டை ரன் பண்ணுறதுக்காகவும் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இந்த மல்டி ப்ளக் வந்து இதுக்காக தான் நம்ம வாங்கணும். இல்லைனா நீங்கள் தனித்தனியாக கனெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தனித்தனியாக சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். ஒன்று ஆஃப் பண்ணால் இன்னொன்று மறந்துடுவீங்க. அதுக்கு இந்த மாதிரி மல்டி ப்ளக் வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கடைசியாக பல்பும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ ப்ளக் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த கனெக்ஷன்ஸ் அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ பாக்ஸுக்கு ரொம்ப சைட்லேயும் வந்து பல்பு போகக்கூடாது. ஏன்னா தெர்மாக்கோல் பாக்ஸுன்றதுனால ஹீட் அதிகமாச்சுன்னா தெர்மாக்கோல் உருக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி மிடில் போட்டுக்கோங்க. ஃபைனலாக ஆன் பண்ணியாச்சு. என்ன லைட் எரியல அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போ எரியும் பாருங்கள்.
நிறைய பேர் வந்து ஓனாக இன்குபேட்டர் செய்கிறாங்க. ஆனால் யாருமே வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக வந்து ஹோல்ஸ் போடுறதே கிடையாது. கண்டிப்பாக இந்த ஏர் சர்க்குலேஷனுக்கு நீங்கள் ஹோல்ஸ் போட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி தெர்மாக்கோல் பாக்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தெர்மாக்கோல் பாக்ஸில் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஹோல்ஸாவது போடுங்க. ஒரு பென்னு சைஸில் நீங்கள் போட்டால் போதும். முதல்ல இந்த மாதிரி ஊசியை வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டுட்டு கூட அதுக்கப்புறம் ஒரு பென்னு சைஸில் போடலாம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப கனம், அதனால் நான் வந்து ஊசி பயன்படுத்தியிருக்கேன். கொஞ்சம் திக்னஸ் கம்மியான பாக்ஸ் எடுத்திங்கன்னா டேரெக்டாக பென்லேயே கூட ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம பண்ண வேலைகள் ரொம்ப ஈஸி தான், எல்லாருமே இதை வந்து பண்ணிவிடுவாங்க இதை பார்த்தே. இப்போ கடைசியாக வந்து நம்ம தெர்மோஸ்டாட்டருக்கு வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணணும். இதில் தான் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. அந்த செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கிட்டையுமே கேட்குறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். என்னோடய பழைய இன்குபேட்டரில் நான் பண்ண ப்ரோக்ராம் வந்து நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி சின்ன இன்குபேட்டரில் ஒன் டூ ஜீரோ நைன் இந்த தெர்மோஸ்டாட்டர் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ காமனாக எல்லாருக்குமே இந்த ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போர்டுக்கு கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த போர்டுக்கு வந்து நம்ம வேல்யூ செட் பண்ண போகிறோம். ஒரு சில போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி எயிட் வரைக்கும் இருக்கும். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா பி சிக்ஸ், பி சிக்ஸே வந்து போதுமானது தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ ஆக்சுவல் டெம்பரேச்சர் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty seven point seven. So நம்ம எந்த எது வரைக்கும் வந்து டெம்பரேச்சர் போகணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா so thirty seven point five வரைக்கும் நமக்கு வந்து டெம்பரேச்சர் போகலாம். அது போச்சு அப்படின்னா அங்கே வந்து நமக்கு கட் ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கு. நீங்கள் செட் பட்டனை ஒரே டைம் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதில் வேல்யூ வரும். அதில் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து நம்ம செட் பண்ணணும். ஸோ அது பண்ணிவிட்டு நீங்கள் செட் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு செட் ஆயிரும் வேல்யூ. பாருங்கள், தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இப்போ இது பார்த்தீங்கன்னா actual temperature twenty seven point five. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பி ஜீரோலேருந்து பி சிக்ஸ் வரைக்கும் வேல்யூ இருக்கும். இப்போ நம்ம வந்து பி ஜீரோவோட வேல்யூ வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இந்த செட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பி ஜீரோ வந்து வரும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பி ஜீரோ வருதுங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹெச் சி அப்படின்ற மோடு வரும். சி பார்த்தீங்கன்னா கூல், ஹெச் பார்த்தீங்கன்னா ஹீட். ஸோ நம்ம ஹீட்டை தான் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இங்கே வந்து ஹெச்சை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ பி ஜீரோட வேல்யூ வந்து ஹெச், மறுபடியும் செட் பட்டன் ஹெச் செட் பண்ணிட்டு செட் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஓகே ஆகிடும்.
இந்த வேல்யூஸை எப்படி செட் பண்ணுறதுன்னு மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல செட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பி ஜீரோன்னு வந்து நிற்கும். அந்த பி ஜீரோவோட வேல்யூ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் செட் பட்டன் அழுத்தணும். அதில் என்ன வேல்யூ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வேல்யூ செட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து பி ஒன்னோட வேல்யூ போகணும் அப்படின்னா மறுபடியும் செட் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பி ஜீரோவில் வந்து நிற்கும். அப்போ நீங்கள் வால்யூம் ரைஸ் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா பி ஒன்னுக்கு போகும். அப்போ மறுபடியும் செட் பட்டன் அழுத்தும் போது பி ஒன்னோட வேல்யூ ஷோ ஆகும். அதில் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன வேல்யூ செட் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க.
P one, P two, P three, P four, P five, P six இந்த மாதிரி வருங்களா. ஸோ பி ஒன்னோட வேல்யூ, ஸோ மறுபடியும் செட் பட்டன் அழுத்தினா பாயிண்ட் சிக்ஸ். இந்த பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா
இப்போ தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து நீங்கள் டெம்பரேச்சர் வந்து வச்சுருக்கீங்களா? ஸோ அதுலேருந்து எவ்வளோ கம்மியானால் மறுபடியும் வந்து இந்த போர்டு ஆன் ஆகணும், அதாவது லைட் வந்து ஆன் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பி ஒன்னோட வேல்யூ. ஸோ நான் இங்கே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். ஸோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம செட் பண்ணியிருக்கோமா, தேர்ட்டி செவன் வந்தோடனே மறுபடியும் வந்து அந்த லைட்ஸ் எல்லாமே வந்து ஆன் ஆகிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பி டூவோட வேல்யூ வந்து நம்ம செட் பண்ணலாம். பி டூ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி. ஸோ மேக்ஸிமம் டெம்பரேச்சர் எவ்வளோ போகும் அப்படிங்கிற மாதிரி அதை செட் பண்ண சொல்கிறாங்க. தெளிவான விளக்கம் வந்து யாரும் கொடுக்கல, நானுமே இந்த மாதிரி தான் செட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பி டூவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஒரு ஃபார்ட்டி அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பி த்ரீ பி த்ரீ வந்து மைனஸ் தேர்ட்டி அந்த இதில் வந்து வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து போர்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மைனஸ் தேர்ட்டியில் வந்து வச்சுக்கோங்க. So P four zero, P five zero, P six வந்து ஆஃப். ஸோ அவ்வளோதான் இந்த போர்டோட செட்டிங், அவ்வளோதான்.
இன்குபேட்டரில் வைக்கிற முட்டைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறியீடு போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து முட்டையை திருப்பி வைக்கும்போது நீங்கள் எந்த பக்கம் திருப்பி வைக்கிறீங்க அப்படிங்கிறது அடையாளம் தெரியும் அப்போ தான். ஸோ இந்த மாதிரி தான் குறியீடு போடணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடையாளப்படுத்துகிற மாதிரி. கீழே காட்டன் துணி போட்டு இந்த மாதிரி லைனாக வந்து அடுக்கிக்கோங்க முட்டையை. நீங்கள் இந்த முட்டையை வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, முடிஞ்சால் மதியம் ஒரு தடவை, ஸோ மொத்தமாக ஒரு நாளைக்கு மூணு தடவை நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா போதும், அதிலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆட்டோமேட்டிக்குக்கும் மேனுவலுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் இது மட்டும்தான். இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்குபேட்டர் செய்கிறீங்க அப்படின்னா இந்த முட்டையை ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே மாதிரி செஞ்சுட்டு ஒரு மோட்டரை வச்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். நம்மளோட பழைய இன்குபேட்டர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட இன்குபேட்டர்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சிருங்க. இதை வந்து டெய்லி செக் பண்ணுங்கள். இந்த தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டே இருங்க.
ஸோ நம்ம இன்குபேட்டர் செஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து நாள் ஆகுது. இன்குபேட்டர் செஞ்சு ஒரு ரெண்டு நாள் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே அடுத்த நாள் முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது முட்டை வச்சு. இங்கே பாருங்கள், ஒரு முட்டை சும்மா சாம்பிளுக்காகலாம் காமிக்கல, நான் எல்லா முட்டையுமே நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. நிறைய பேர் வந்து வீட்டில் செய்கிற இன்குபேட்டர் வருமா, ப்ராப்பராக வந்து எல்லாம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் என்னென்னலாம் சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா நீங்களே வந்து வீட்லேயே ஒரு இன்குபேட்டர் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா முட்டையிலையுமே வந்து கரு கூடி இருக்குது. தண்ணி எப்பயுமே வந்து ட்ரை ஆகக்கூடாது, தண்ணி எப்பயுமே இருக்கணும். ஃபேனுக்கு அடியில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ஃபேனுக்கு அடியிலையோ இல்லை லைட்டுக்கு அடியில், ஃபேனுக்கு அடியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் கூட கிடையாது. நீங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழாவது நாளுக்குள்ளேயே நீங்கள் கேன்லிங் பண்ணிடலாம். ஸோ எந்தெந்த முட்டையில் கரு கூடி இருக்குது இல்லை அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்கள் வெளியே எடுத்துடலாம். ஏன்னா இடம் தான் அடிச்சுக்கும். சப்போஸ் நீங்கள் புது முட்டை வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம்.
அதே இன்குபேட்டர் தான் பாருங்க. இப்போ நம்ம செஞ்சிருக்கிற இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக், அதாவது டெம்பரேச்சர் மட்டும்தான் அது கண்ட்ரோல் பண்ணும். முட்டை ரொட்டேஷன் வந்து நம்ம தான் பண்ணி விடணும். காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை முட்டையை திருப்பி விட்டால் போதும். இந்த இன்குபேட்டர் செய்யறதை பற்றி எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். இல்லை எனக்கு இன்குபேட்டர் செய்யறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஆனால் எனக்கு இன்குபேட்டர் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்டேயே நூற்றி இருபது முட்டை வைக்கிற அளவுக்கு இதே தெர்மாக்கோல் பாக்ஸில் செமி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொடுக்குறோம், ரொம்ப கம்மி விலைக்கு. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.